kovai பந்தயசாலை பகுதியில் நடந்து சென்ற மூன்று இளைஞர்களில் ஒருவர் போலீஸ் விசாரணைக்கு பயந்து ஓடி வாளாங்குளத்தில் குதித்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒண்டிப்புதூரைச் சேர்ந்த விஸ்வா மற்றும் அவரது இரண்டு நண்பர்கள் kovai பந்தயசாலை பகுதியில் நடந்து சென்றனர். இந்நிலையில் சந்தேகத்தின் பேரில் ராமநாதபுரம் போலீசார் மூவரையும் பிடித்து விசாரித்து வந்தனர். விசாரணையின் போது விஸ்வாவின் செல்போனை பறிமுதல் செய்தனர். விசாரணைக்கு பயந்த விஸ்வா அங்கிருந்து தப்பி ஓடி kovai வாளாங்குளத்தில் குதித்து தப்ப முயன்றார். ஆனால் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பந்தயசாலை காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். போலீசார் விஸ்வாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக kovai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே உயிரிழந்த விஸ்வாவின் நண்பர்கள் இருவரிடமும் ராமநாதபுரம் காவல் நிலைய போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் விசாரணையில் விஸ்வாவின் நண்பர்கள் இருவரும் kovai Peelamedu பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் என தெரியவந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.